நாளைய தினம் சித்திரை பிறக்கிறது. சித்திரை ஒன்றாம் தேதி விசுவாவசு வருஷம். நாளைய முதல் இந்த பலனை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஏப்ரல் பதினான்கு முதல் ஏப்ரல் இருபது வரை விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி முதல் சித்திரை ஏழாம் தேதி வரை. வார ராசி பலன்லேயே இந்த வாரம் வந்து வருஷத்தோடைய ஆரம்ப காலம் இல்லையா, ரொம்ப சிறப்பு. சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு நாளைய தினம் பிரவேசம் செய்கிறார். ஏற்கனவே சித்திர பலனை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், நீங்க ஷார்ட்ஸில் பார்த்துட்டு வந்துட்டு இருப்பீங்க. மெயின் வீடியோ இன்னைக்கு ரிலீஸ் ஆகும். இது இல்லாம வார rasi palan இன்றைய தினம். இப்போ சித்திரை மாசம் பிறக்குது. முதல்ல எல்லாருக்குமே எனது மனமார்ந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உலகெங்கும் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், நண்பர்கள் அனைவருக்கும், இலங்கையில இருக்கக்கூடியவர்கள், மலேசியாவில் இருக்கக்கூடியவர்கள், சிங்கப்பூர்ல இருக்கக்கூடியவர்கள், யூஎஸ்ஏல இருக்கக்கூடியவர்கள், குவைத்தில் இருக்கக்கூடியவர்கள், லண்டன்ல இருக்கக்கூடியவர்கள், கனடாவில் இருக்கக்கூடியவர்கள், ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடியவர்கள், எல்லா மக்களுக்கும் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழகத்தில் மட்டுமில்லை, இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலத்திலும் இருக்கக்கூடிய என் சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லாருக்கும் சொல்லணும்ல, யாரையும் விட்டுறக்கூடாது இல்லை, சரிதானே? அந்த தமிழ் புத்தாண்டு நிறைய நல்ல மாற்றங்களை நமக்கு கொடுக்க போகுது. முதல்ல யாரும் பயப்படவே வேண்டாம். ஏதாவது ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பகவான் கொடுத்துதான் ஆகணும். படைச்சவனுக்கு அந்த பலம் உண்டு. படைத்தவனே பாதுகாப்பு. இதுதான் படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? அதனால பகவானுடைய துணை நமக்கு இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும், நம்புங்க. கணிசமா நம்ம வாழ்க்கை முன்னேற்றி கொடுப்பார். நல்ல எண்ணத்தோடு இந்த வார நிகழ்ச்சிக்குள்ள போவோம். சித்திரை ஒண்ணு முதல்ல சந்திராஷ்டமத்தை தான் எடுத்துக்கிறோம். இந்த ஏழு நாட்கள்ல ஒரு ஏழு நட்சத்திரங்கள் கவனமா இருக்கணும். ஏழு நாட்கள்ல ஏழு நட்சத்திரம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரம் கவனமா இருந்தா ரொம்ப விசேஷம். கவனம்னா என்ன? முக்கியமா முடிவுகள் எடுக்காதீங்க, முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க, அவ்வளவுதான். சில விஷயத்த காதுல வாங்கிக்கிட்டு பேசாம இருங்க. டென்ஷன் ஆகும், ப்ளீஸ் விட்டுருங்க, ப்ரெஷர் ஆகாதீங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா ஆஸ்பத்திரி சும்மா போய் பார்க்கலாமே, செக்கப் பண்ணலாமே, அதெல்லாம் வேண்டாம். ரொம்ப முடியலன்னா ஆஸ்பத்திரி போறோம். ஓரளவுக்கு நம்மளே கை வைத்தியம் பார்த்துக்கலாம், தப்பு இல்லை. நம்மள பயப்படாதீங்க, முக்கியமா அதுதான்.
ஏப்ரல் பதினாலு சித்திரை ஒண்ணு வருஷ பரப்பன்னைக்கு ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். சந்தோஷத்துல மட்டும் மனசை வைங்க, சந்தோஷத்தை தாண்டி வேற எதுலையும் யோசிச்சிடாதீங்க. ரைட்டு தானே? ஏப்ரல் பதினஞ்சு சித்திரை ரெண்டு செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். ஏப்ரல் பதினாறு சித்திரை மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஏப்ரல் பதினேழு சித்திரை மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஏப்ரல் பதினெட்டு சித்திரை அஞ்சு வெள்ளிக்கிழமை ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். ஏப்ரல் பத்தொன்பது சித்திரை ஆறு சனிக்கிழமை மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஏப்ரல் இருபது சித்திரை ஏழு ஞாயிற்றுக்கிழமை திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம தினம் இருக்கிற காலகட்டத்துல நான் சொன்ன நட்சத்திரங்கள் கவனமாக இருத்தல் அவசியம். முடிஞ்சா உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயம், விஷ்ணு ஆலயத்துல ஒரு நெய் தீபம் போடுங்க. அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் அன்றன்றைய தினத்துல காலையில விநாயகருக்கு ஒரு சூரக்காய் உடைச்சிட்டு புறப்படுங்க. சூரக்கானா செதிர் தேங்காய் உடைச்சிட்டு காரியங்களை ஆரம்பிங்க. நல்ல விஷயங்கள் நடக்கும், பயப்பட வேண்டாம். ஏப்ரல் பதினாலு சித்திரை ஒண்ணு திங்கட்கிழமை தமிழ் வருட பிறப்பு. தமிழ் வருட பிறப்பை எப்படி கொண்டாடணும்னு நான் அடுத்த ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு ரிலீஸ் ஆகும். இதே ஞாயிற்றுக்கிழமையில இன்னைக்கு காலையில ரிலீஸ் ஆயிருக்கும், ஒன்பது மணிக்கு ரிலீஸ் ஆயிருக்கும். பார்க்கலைன்னா நீங்க திரும்பி பார்க்கலாம். ஏப்ரல் பதினாறாம் தேதி சித்திரை மூன்று புதன்கிழமை சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி ஏப்ரல் மாசம். அதனால அந்த சங்கடகர சதுர்த்தியில விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. ஏப்ரல் பத்தொன்பது சித்திரை ஆறு சனிக்கிழமை சஷ்டி. சஷ்டி விரதம் இருங்க முருகப்பெருமானுக்கு. ஏப்ரல் இருபது சித்திரை ஏழு ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு ரெண்டுக்கு பிறகு தேய்பிறை அஷ்டமி ஆரம்பம். அன்றைய தினத்துல மாலை நேரத்துல கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. பைரவர் சன்னதி எங்கெல்லாம் இருக்காரோ அங்க போய் நீங்க பைரவருக்கு வழி ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. முடிஞ்சா மிளகு தீபம் போடுங்க, வடமாலை சாத்துங்க, அரளிப்பூ மாலை சாத்துங்க, பைரவர் ஆனந்தமா கொண்டாடுங்க. உங்க கடன் தொந்தரவுகள் விலகும், கடனை அடைக்க முடியும், நம்பிக்கை இருக்கும். ஆக இந்த வாரத்தில் இந்த விசேஷங்கள். இப்ப வார ராசி பலனை பார்க்க போறோம். மேஷ ராசி வாரத்திலே முதல் பகுதி சூரிய பகவான் முதல்ல உங்க இடத்துக்கு வந்திருக்கிறார். இந்த மாதத்துல சூரிய பகவான் உங்க இடத்துக்கு ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறதுனால புகழ் கிடைக்க போகுது, மன வருத்தங்கள் விலக போகுது, மனசுல இருந்த ஒரு அச்சம் வெளியில போக போகுது. எனக்கு இருந்த பயம் நீங்கும்னு சொல்லுவீங்க, நீங்கிடுச்சுப்பா, நான் ரொம்ப பயந்தேன், இப்ப பயம் போயிடுச்சு.
நான் கண்டிப்பா என் இலக்கை அடைவேன், என் கௌரவத்தை காப்பாத்திப்பேன், எனக்கு தைரியம் வந்துருச்சு, நான் கொஞ்சம் மிஸ் ஆயிட்டேன் என் தைரியத்திலிருந்து, மீண்டும் இப்ப எனக்கு பிடிச்சிட்டேன், எது நடந்தாலும் நான் தயாரா இருக்கிறேன் அப்படின்னு மனதிடம் உறுதி பெறக்கூடிய வாரமாக மேஷத்திற்கு அமைகிறது. மேஷராசிக்காரர்கள் உறுதி பூண்டு ஒரு விஷயத்தை நீங்க இறங்குனீங்கன்னா சக்சஸ் ஆக முடியும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், சௌகரியங்கள் உங்களுக்கு குறைவு இருக்காது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளில் கவனம் தேவை. சில வார்த்தைகளை மட்டும் பார்த்து பேசுங்க. யாருக்கிட்ட என்ன பேசுறோம்னு யோசிச்சு பேசுங்க. பேசுனதை மறந்துடாம ஞாபகப்படுத்தி வச்சுக்கிங்க. அங்கதான் அவசரப்பட வேண்டாம். இந்த வாரத்துல எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படுத்த வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். ஆலய வழிபாடுகள் சிறப்பு உண்டாக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, மேஷம் சிறப்படைவீங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் ஞாபக சக்தியை அதிகமாக வளர்த்துக் கொள்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது வாகனங்களின் மூலமாக ஏதாவது உங்களுக்கு அசதி ஏற்பட வாய்ப்பு இருக்கும். ரொம்ப அலைச்சல், அதனால அசதி, அதனால வாகனங்கள்ல அசதி இருக்கிற நேரத்துல போக வேண்டாம், கவலை வேண்டாம். இந்த வாரத்துல செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இந்த மூணு நாட்கள்ல மேஷ ராசிக்காரர்கள் அலைச்சல்களையும் சில நட்பு வட்டாரங்கள்ல பேச்சுகளையும் குறைத்து கொண்டால் மற்ற தினங்கள் மிக அருமையாக இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. ரிஷப ராசி. ரிஷபத்தை பொறுத்தவரை ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டிலே சூரிய பகவான் வந்திருக்கார். திடீர் கௌரவ பதவிகள் கிடைக்கும். திடீர்னு ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய நேரம், சொந்தக்காரவங்க விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய நேரம். உடல்ல நோஸ் சம்பந்தப்பட்ட, அதாவது மூக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் சளி தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூக்கடைப்பு, சளி தொந்தரவுகள், அதனால ஏதாவது நல்ல மாத்திரை போட்டுட்டு நல்லா தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு. பணத்தை பணம் கொஞ்சம் விரயமாகும், இருந்தாலும் அது விரயம் பண்ணாதான் சந்தோஷம் கிடைக்கும். நல்லா சாப்பிடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். திருப்தியா இருக்கக்கூடிய வாரம். இந்த வாரத்தை பொறுத்தவரை புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க, புதிய சந்தோஷங்கள் கிடைக்கும், நல்ல நட்புகள், பழக்க வழக்கங்கள் ஏற்படும், உங்க அங்கீகாரம் மேலோங்கும். மன நிம்மதியான வாரம். இந்த வாரத்துல ஒன்றும் குறை கிடையாது. கௌரவத்திற்காக கொஞ்சம் கூடுதல் செலவு பண்ண வேண்டிய நேரம் பண்ணுங்க, சிறப்பு அடைவீங்க. நாளையெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் தானே, நாளைய லாபத்தை பார்த்துக்கலாம். தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. இந்த வாரம் முருகபெருமானை முழுமையாக வேண்டுங்க, சிறப்பா இருப்பீங்க. மிதுன ராசி. ராசிக்கு பதினோராவது வீட்டுல சூரிய பகவான் வந்திருக்கார். ராசிக்கு பன்னெண்டுல குரு, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் தொடர்ந்து பயணிக்கிறார்.
ஒரு விதமான அச்சம், பயம் உள்ளுக்குள்ள இருக்கும். யாராவது ஏதாவது நம்மளை சொல்லிடுவானா, ஏதாவது நடந்துருமா, எப்படி இதை ஹேண்டில் பண்றது, இன்னும் கொஞ்சம் பிடிவாதமா இருப்போமா, சக்சஸ் ஆயிடுமான்னு. கண்டிப்பா இருங்க. பிடிவாதம் தான் உங்களுக்கு அழகு. விட்டு கொடுத்துடாதீங்க. மனசுல ஏதாவது ஒண்ணு மனசுல பதிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு பேர் தான் பிடிவாதம். நிச்சயமா சக்சஸ் பண்ண முடியும். குரு பன்னெண்டுலே தொடர்றார். அப்ப என்ன, பிடிவாதத்துக்கு வெற்றி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கான சில வழிகாட்டிகள் கிடைப்பாங்க. இழந்த சொத்துக்கள் மீண்டும் கிடைக்கும். வீட்டுல ஏதாவது ஒரு பொருளை காணாம அடிச்சிருந்தீங்கன்னா இப்ப திரும்பி அந்த பொருள் கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி தேடும் போது அது கிடைச்சிருக்காது, இப்ப கிடைக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா தொலைந்து போன மனிதர்கள் நமக்கு அமைவாங்க. சில உறவுகள்லாம் வெறுத்து போயிருப்பான், நம்ம கோவப்படுத்தியிருப்பான், அவன்லாம் இப்ப நம்மள்ட்ட சாரி கேட்பான். ஸோ ஃப்ரெண்ட்ஸு, உறவுகள், இது மூலமா கொஞ்சம் மனசு நிம்மதி கிடைக்கும். சொத்து சம்பந்தமான விஷயங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மனக்குழப்பங்கள் நீங்கக்கூடிய அற்புதமான வாரம். இந்த வாரத்துல ரெண்டே விஷயம், வெள்ளி, சனி, ஞாயிறு. அதுல முக்கியமா சனி ஞாயிறு வீக்கெண்டு யாருக்கிட்டையுமே பேச வேண்டாம். அமைதியா மத்தவங்க பேசுறத கவனிங்க. இல்லைன்னா பினான்சியல் டைட் ஏற்படும். அதுக்காக தான் மிதுன ராசிக்காரர்கள் குபேர பகவானை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு உண்டாகும். அட்சய திருதிகைக்கு நல்ல மாற்றம் ஏற்படும் உங்களுக்கு. கடகராசி, கடகராசியிலே ராசிக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு மிக ஹெல்ப் பண்ண போறார். இந்த வாரம் நிறைய ஹெல்ப் பண்ண போறார். சந்திரன் தான் நல்ல புத்தி, ஞானம், தைரியம், சாதுரிய தன்மைகள் ஏற்படும். ஆனா மனசுக்குள்ள ஒரு கோபம் வெடிக்கும், அப்படியே பிடிச்சி தடுத்து நிப்பாட்டுங்க, வேண்டாம். கோபத்துல இழந்தவர்கள் எத்தனை பேர். கோபத்துல கோமகனாக இருந்தாலும் கோபத்துல வந்து பதவி இழந்துருவான். கோபம் என்ன வேஸ்ட், தூக்கி எறிஞ்சிருங்க. ஏன்னா ஆல்ரெடி செவ்வாய் உங்க இடத்துல உட்கார்ந்துருக்காரு. ஒரு இடத்துல நம்மளை உட்கார வைக்க மாட்டார், அப்படியே அலைய விடுவார். ஒரு பிளான் போட்டா அந்த பிளான் நடக்காது. அதனால மாத்தி பிளானை போடுங்க. எப்படி மாத்தி பிளான் பிளான் போடுறது? காலை சாப்பாட்டுக்கு மத்தியான சாப்பாடு சாப்பிட்றதா? எஸ், அப்படிதான். மத்தியானத்துல சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முதல் டிஃபன் சாப்பிடலாம், தப்பு இல்லை, இறங்கிடும். சாப்பாடு சமைச்சு வச்சா இறங்காது. இதே மாதிரிதான் மாத்தி யோசிக்கிறது. ராத்திரி தூங்கணும்னு நினைச்சு நம்ம பத்து மணிக்கே படுத்தாலும் தூக்கம் வராது, விடிய காலையில மூணு மணிக்கு தான் தூக்கம் வரும். அதுக்கு என்ன பண்ணலாம்? பத்து டு மூணு ஒர்க்கை போட்டுடலாம், உடனே தூக்கம் வந்துடும். பத்து டு மூணு ஒரு ஒர்க் அப்படின்னா கடகராசிக்கு உடனே தூக்கம் வந்துடும், அப்படியே கொட்டாயெல்லாம் வரும். ஸோ அதனால டிஃப்ரெண்டா அப்ரோச் பண்ணுங்க இந்த நேரத்தை. பலகீனமா அடைய வேண்டாம், பலத்தை கொண்டு போங்க. யாருடைய பேச்சுக்கும் காதை கொடுத்து செவி கொடுத்துடாதீங்க, டென்ஷன் ஆக்கிடுவாங்க, ப்ரெஷர் ஆக்கிடுவாங்க. உரப்பு பொருட்கள் இந்த வாரம் சேர்த்துக்காதீங்க. வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், நாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நந்தி தேவரை வழிபாடு பண்ணுங்க. நந்தி தேவர் வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. சிம்மராசி, கௌரவ பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். பணப்பிரச்சனைகள் நீங்கும். வருமானத்திற்கு பலம் கிடைக்கும். வசதிகள் மேலோங்கும். சில பேர் ஜவுளி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். புது துணி ஜவுளி கடைக்கு போக வேண்டிய கட்டாயம். செல்போன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்க வேண்டிய கட்டாயம். உதிரி பாகங்கள் நீங்க வந்து வாகனங்களுக்கு, இரும்பு சம்பந்தப்பட்ட வாகனங்களுக்கு வாங்கக்கூடிய கட்டாயங்கள் சிம்மராசிக்கு ஏற்படும். வீட்டுல பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். மிக்சி, கிரைண்டரு, ஏதாவது முக்கியமான விஷயங்கள், ஏதோ ஒரு பர்ச்சேசிங், இரும்பு பர்ச்சேசிங் நடக்கும். சிம்மத்தை பொறுத்தவரை தைரியத்துக்கு பஞ்சம் கிடையாது. ஆனா வெளியில சென்று வரும்போது யாராவது தேவையில்லாத மனுஷனை சந்திச்சிருவீங்க. அங்கதான் ஒரு சிக்கல் இருக்கு. எவனை பார்க்க கூடாதுன்னு நினைச்சோமோ அவனை பார்த்துருவோம். பேசும்போது பார்த்து பேசுங்க. ஏன்னா பேசுறதுக்கு முன்னாடி முடிவு பண்ணிடுங்க, இவனை சந்திச்சிட்டோமே என்னடா பேசுறான்னு முடிவு பண்ணி அவன் இதை தான் கேட்பான்னு முடிவு பண்ணுங்க. இல்லைன்னா அவன் பேக் உங்க பழசெல்லாம் ஞாபகப்படுத்துவான். அதனால அந்த பழசை ஞாபகப்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஒரு போன் கால் உங்களை பழசை ஞாபகப்படுத்தும். நம்மளுடைய குறைகளை மற்றவர்கள் சுட்டி காட்ட வாய்ப்பு இருக்கு. சிம்மம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஜாக்கிரதை வேணாம், ஜாக்கிரதை தேவை. பைரவரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும், நல்லது நடக்கும். kanni raasi, விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாரம். விசேஷங்கள்ல கலந்து கொள்வீங்க. திருப்திகரமான வாரம். செலவு போயிட்டேன்னு கொஞ்சம் கணக்கு பார்த்து வருத்தப்படுவீங்க. கொஞ்சம் வச்சிருந்த பணத்தை விட்டுட்டேனப்பா அப்படின்னு. சரி, இப்பயாவது நம்ம பிடிச்சி வச்சிருவோம்னு நினைப்பீங்க. எங்க சொந்தக்காரவங்க எல்லாம் இருக்கிற வரைக்கும் எப்ப நம்ம பணத்தை சேர்க்க போறோம்? செலவுக்காவது ஆண்டவன் கொடுக்குறானே, thanks to God. ஆமா, இந்த படம்லாம் ஆரம்பிக்கும் போது ப்ரொடியூசர் அந்த டைரக்டர் போடுவார் முன்னாடி, எல்லாருக்கும் நன்றி போடுவார். அவ்வளோ கடன் வாங்கி இந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்கன்னு அர்த்தம். சில படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு நன்றியே ஓடும். அப்படின்னா ரொம்ப பட்ஜெட் லாஸ்ல போயிருக்குன்னு அர்த்தம். அது மாதிரி படத்துல நம்மளாம் தூக்கி விடணும், நல்லா ஹிட் பண்ணி விடணும். பாவம் தானே எல்லாருமே. அது மாதிரி தான் நாம அப்படி ஹிட் பண்றது தான். இப்போ கன்னிராசியை பகவான் ஹிட் பண்ணி விட போறார். கவலைப்படாதீங்க. எவ்வளவு பண பிரச்சனை இருந்தாலும் ஹிட் ஆயிடுவீங்க. ஆமா, உங்கள்கிட்ட இருக்கிற புன்னகை எப்படிப்பட்ட புன்னகை, சிரிப்பு, சிரிப்புக்கு சொந்தக்காரர்கள் எதுவுமே இல்லைனாலும் உங்கள்ட்ட சிரிப்பு இருக்கு. அந்த சிரிப்பு சொந்தம் இருக்கிறதுனால மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. மகிழ்ச்சிக்கு குறைவில்லாதனால எல்லா கலகத்தையும் முறியடிச்சு நீங்க வெற்றி பெறுவீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வ சங்கல்பம், கமல விநாயகர்னு சொல்லுவாங்க. தாமரையில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா தாமரை பூ கொண்டு விநாயகருக்கு வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க, சிறப்பு உண்டாகும். இந்த வாரத்துல முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது விநாயகரை வேண்டி முக்கிய முடிவு எடுங்க, பயப்பட வேண்டாம். பினான்சியல் டைட்லாம் கிளியர் ஆயிடும். வாழ்த்துக்கள்.
துளாராசி ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டே விஷயம்தான். எதுகை முகனையாக இருந்தவர்கள் ஒன்று சேர போறீங்க, புதிய உறவுகளை சந்திக்க போறீங்க. அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு சைவ சித்தாந்த மரபுகளை மேற்கொள்ள போறீங்க. சைவம் தான் இனிமேல். திடீர்னு பாத்தீங்கன்னா ஃபுட்டெல்லாம் நான்வெஜ்ல இருந்து வெஜிடேரியனுக்கு மாறிடுவீங்க. இப்போ வேண்டாம் எனக்கு நான்வெஜ் வேண்டாம்னு உடல் மேல பயங்கர அக்கறை வந்துடும். உங்களை பயங்கரமா போய் ஃபேஷியல், அது பேர் என்ன, ஹேர் ஸ்டைல் இதெல்லாம் மாத்திக்க போறீங்க. உங்களை ஜொலிக்கிறதுக்கு என்ன ஐடியா, இனிமேல்லாம் என்னை பார்த்தா வயசு குறைஞ்ச மாதிரி வெளியில காட்டணும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்துடும். இந்த வாரத்துல நிறைய பியூட்டி பார்லருக்குலாம் துளாராசிக்காரவங்க போக போறீங்க. உங்களை அழகுபடுத்திக்க போறீங்க, ஹேர் ஸ்டைல் பண்ணிக்க போறீங்க, சிறப்பா இருக்க போறீங்க. இது ஒரு நல்ல எதிர்காலம், நல்ல சிந்தனைக்கு நல்ல முன்னேற்றம். சில ஃபுட் ஐட்டத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ண போறீங்க. நிறைய நண்பர்களை சந்திக்க போறீங்க. மகிழ்ச்சியான வாரம், சந்தோஷத்துக்கு பஞ்சம் இல்லை. ஒரே ஒரு விஷயம், பினான்சியலை பத்தி மட்டும் கவலைப்படாதீங்க. சந்தோஷம் வேணுமா பினான்சியல் வேணுமா? பினான்ஸ் என் கையில இருக்கணும்னா சந்தோஷம் கிடைக்காது. பினான்ஸ் நான் கடன் வாங்குற மாதிரி இருக்குன்னா சந்தோஷம் நிறைய கிடைக்கும். இவ்வளவுதான் துலாம். இந்த ரெண்டுமே இருக்கட்டும், ஒன்னே ஒன்று மட்டும் முள்ளு நடுவில் அப்படி கரெக்டா நிற்கும் பாருங்க, இப்படி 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 ஆகாது. அது என்ன கணக்கு அப்படின்னா யாரையும் எதிர்பார்க்க கூடாது. துளாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல ஒரே ஒரு விஷயம், சிவனை வழிபாடு செய்து எதையும் ஆரம்பிங்கள், சிறப்பு உண்டாகும். கும்பாபிஷேகங்கள்ல கலந்துப்பீங்க. சில கும்பாபிஷேகங்கள் உங்களை பெரிய சந்தோஷப்படுத்தும். ஆலய திருப்பணிகளை கலந்துப்பீங்க, நிம்மதி உண்டாகும். விருச்சக ராசி, விருச்சகத்தை பொறுத்தவரை ராசியில உங்க ராசிக்கு அதிபதியான மேஷ ராசியில, உங்க ராசிக்கு அதிபதி வீடு மேஷம், அந்த வீட்டுல சூரியன் வர்றார். அப்போ உங்க கௌரவம் உயரும். இவ்வளவு நாள் நீங்க பிடிவாதமா இருந்ததுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களை பாராட்டுவாங்க. உங்களுக்கு சில பேர் வந்து, ஓ இப்படிப்பட்ட மனுஷன் இருக்காரா, இப்படி இருக்க முடியுமா அப்படின்னு உங்க வைராக்கிய நிலையை பார்த்து பாராட்டுவாங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும். வழக்குகள் நமக்கு சாதகமாகும். விருப்பங்கள் நிறைவேறும். உறவுகள் மத்தியில இருந்த குழப்பங்கள் தீரும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த வாரத்துல நல்ல புத்திசாலித்தனமா சில முடிவுகள் எடுப்பீங்க. அந்த புத்திசாலி முடிவுகள் வந்து உங்களையும் உங்க குடும்பத்தாரையும் இன்னும் மேம்படுத்தும். கடன் அடைக்கிறதுக்கான நல்ல வழி கிடைக்கும். பயணங்கள் அனுகூலமாகும். சில உறவுகள் உங்க வீடை தேடி வருவாங்க. அதனால கொஞ்சம் உற்சாகம் அடைவீங்க, சந்தோஷம் அடைவீங்க. ஒரு பல திருப்பு முனைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான வாரம் விருச்சகத்திற்கு. முருகனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். தனுசு ராசி, அஞ்சாம் வீட்டிற்கு சூரியன் வருகிறார். பகை, இதுவரைக்கும் இருந்த பகை விலகும். அப்பா பிள்ளைக்குள்ள இருக்கிற பகை விலகும். குடும்பத்தார்கிட்ட இருக்கிற பகை விலகும். ஒரு அந்யோன்யம் தேடும் மனசு, இப்பதான் ஒரு விஷயத்தை தேடும், நம்ம எப்படியாவது இதை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்னு. அதே நேரத்துல பெரியவர்களுக்கு முன்னாடி கட்டுப்படணுமா அப்படின்னு யோசிக்க வரும் கேள்விக்குறி. அந்த கேள்விக்குறிக்கு மனசுல ஒரு பதில் கிடைக்கும்.
அடங்கிதான் ஆகணும் அப்படின்னு. அடங்கியவர்கள் ஆட்சியாளர்களா மாறுவாங்கன்னுவாங்க. அதனால வருங்காலத்துல தனுசுக்கு நல்ல நேரம். அதனால இப்ப கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற நேரம். அஞ்சாம் வீட்டுக்கு சூரியன் வந்திருக்க பூர்வீக புண்ணியஸ்தானம் யோகத்தை கொடுக்குது. பிப்த் பிளேஸ். இந்த வாரத்தோட ஆரம்பமே சாமர்த்தியமா செயல்பட போறீங்க. இது வரைக்கும் ஒரு இடத்துல கோவப்பட்ட நீங்க திடீர்னு கோவப்படாம போக போறீங்க. எல்லாருமே ஆச்சரியப்பட போறாங்க, என்ன ஐயா இந்த இடத்துல கோவப்படாம போயிட்டாரு இவரு, நான் எதிர்பார்த்தேன் சண்டை வரும்னு எதிர்பார்த்தேன் ஐயா, வராம போயிட்டேன் அப்படின்னு. அதுதான் உங்களுடைய பலம். அடங்கி போறதுதான் அடுத்த ஆட்சி உங்களுக்கு தான். அதனால ஃபுல் சப்போர்ட்ல இருங்க. குரு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றார். எல்லோ கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க, சாண்டல் கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க. தனுசு ராசிக்கு அற்புதமான வாரம், மகிழ்ச்சியான வாரம். சில பேரை அடங்கி போறதுனால தோத்து போறது கிடையாது, ஜெயிக்கிறதுக்கு முதல் படி. முருகபெருமானை அதிகமா வழிபாடு பண்ணுங்க, நல்லது உண்டாகும். மகர ராசி. மகரத்தை பொறுத்தவரை இந்த வாரத்துல எதிர்பார்த்த பிரச்சனை தலைக்கு முன்னாடி தொங்கும். ஆமா, ஏழரை சனி விலகிட்டேன்னு நிம்மதியா இருந்தோம் இல்லையா, பிரச்சனை தலைக்கு முன்னாடி தொங்கும். ஆனா அதை எப்படி சமாளிக்கிறோம், அங்கதான் நம்மளுடைய வேலை. சமாளிக்க முடியுமா? முடியும். உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல சனி உட்கார்ந்து இருக்கார். அதுவும் இப்ப சூரியன் விலகிட்டார். இது வரைக்கும் எவன்லாம் வில்லங்கமா இருந்தாலும் அவெல்லாம் உங்களை விட்டு ஓடிவிடுவான். எவனாலும் உங்களுக்கு சண்டை சச்சரவு இருந்ததோ, வருத்தம் இருந்ததோ, வைராக்கியம் குறைஞ்சதோ அவனை விட்டு ஓடிவிடுவான். அப்ப பிரச்சனை தலைக்கு மேல தொங்குனாலும் உங்க கண்ணுல தெரியாது. அதனால எந்த பிரச்சனையும் இனிமே வராது. அது மறந்துருங்க. விதி உங்களை அழகாக அழைச்சிட்டும் போகும். ஒன்னே ஒண்ணு, பாஸ்ட் இப்ப எதுவும் நினைக்க கூடாது. மகர ராசிக்காரர்கள் பாஸ்ட் நினைக்க கூடாது. இப்போ ஒரு எதிரியை சந்திக்கிறீங்க, பிடிக்காதவனை சந்திக்கிறீங்க, முன்னாடி அவன் தான் பகை, இப்ப அவனை பாக்குறீங்க, அவனை பார்க்கும்போது அவனுக்கு உதவி பண்ணுங்க, அவன்கிட்ட பேசுங்க, அவன் அந்த பகையை மறந்துருப்பான், நீங்க தான் ஞாபகம் வச்சிருப்பீங்க. அதனாலதான் பாஸ்ட் நினைச்சிடாதீங்கன்னு. பாஸ்ட் நினைச்சா அப்புறம் அவனை பகையாவே பாக்குற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு க கழுத்துக்கு மேல தொங்கின கத்தி விலகிடுச்சுன்னு அர்த்தம், மறைஞ்சு போச்சுன்னு அர்த்தம். தொங்கன தொங்குற கத்தி தொங்கிட்டு இருக்கு, ஆனா உங்களுக்கு மறைஞ்சு போச்சு, பலன் இல்லை, பவர் இல்லை, அவ்வளவுதான். இந்த பல சில வீடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஏதாவது தேங்காய் கட்டுவாங்க கோயில்ல வச்சு, அந்த தேங்காய் கட்டுறதை அவ மறந்துடுவோம், அவுக்கிறதுக்கு மறந்துடுவோம், அது ரொம்ப நாள் அப்படியே இருக்கும், ஆனா பவர் இல்லாம இருக்கும். இவ்வளவுதான் இப்ப செய்தி. பல சிக்கல்கள், பிளாக் மேஜிக்ல இருந்து விடுபடக்கூடிய நேரம், எதிரிகள் தொந்தரவுகள், கண் திருஷ்டிகள் இருந்து விடுபடக்கூடிய நேரம், ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறது. மகரம் கவலைப்பட வேண்டாம். சுதர்சன மந்திரங்கள் சொல்லிவாங்க, சிறப்பு உண்டாகும். பெருமாள் ஆலயம் தரிசனம் பண்ணுங்க. கும்பராசி. கும்பத்தை பொறுத்தவரை ராசிக்கு மூணாம் இடத்திற்கு போயிட்டார் சூரிய பகவான். ரெண்டுல இருந்தவர். கொஞ்சம் நெஞ்சம் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்ப விலகிடும்.
சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வந்துடும். சந்தோஷத்தையும் சமாளிப்பீங்க, சங்கடத்தையும் சமாளிப்பீங்க. பார்த்து பொம்மையா ஒரு கையி என்ன வேணாலும் பார்த்துக்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு மாவு கரைச்சா கூட புளிச்சிருக்கும், இப்ப புளிக்காது. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் லைஃப். இப்போ என்ன இது நம்மளை பாராட்டுறாங்க, நமக்கே நல்லது நடக்குது, கடவுள் மறந்துட்டாரா ஏதாவது அப்படிலாம் கும்பராசிக்காரவங்களுக்கு இப்ப தோணும். இந்த வாரத்தை பொறுத்தவரை ஜாக்பாட் டைம். வருமானம், சங்க சந்தோஷம், நிம்மதி இதெல்லாம் நிறைய கிடைக்கும். சில புதிய விஷயங்களை கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். திருப்தியா இருக்க போறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கௌரவம் மேலோங்கும். ஒன்னே ஒண்ணு, கஞ்சனா இருங்க, அவ்வளவுதான். கஞ்சத்தனத்தை மட்டும் விட்டுறாதீங்க. கொடுத்து ஒன்னும் நமக்கு ஒண்ணும் பாராட்ட போறது கிடையாது. இருக்கிறத சேஃப்டி பண்ணிக்கணும். நல்லா வார்த்தையால பேசுங்க. சொல்லுவாங்கல்ல, வாழைப்பழம் மாதிரி பேசுறாரு, இந்த மாதிரி நல்லா பேசுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. தேன் தடவுன்னா வாழைப்பழமா பேசுங்க, அது கூட தப்பு இல்லை. இனிப்பு சுவை அதிகரிக்கட்டும் பேச்சுல. இதை மட்டும் வச்சு கும்ப அந்த வாரத்தை ஓட்டுங்க, சிறப்பா இருப்பீங்க, நிம்மதி கிடைக்கும். இந்த வாரம் முழுமையா வெற்றி பெறுவதற்கு சிவனை வழிபாடு பண்ணுங்க, முருகபெருமானையும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. மீனராசி, ராசியில் இதுவரைக்கும் சஞ்சரிச்ச சூரிய பகவான் உங்களை விட்டு விலகுறார். ஒரே ஒரு விஷயம், தில்லு கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும், விட்டுடாதீங்க. குறையெல்லாம் இல்லை. ரெண்டாவது இடத்துலதான் போய் உட்கார்றாரு சூரியன். உங்க தில்லை யாராலையும் குறைக்க முடியாது. ஏர்னிங் பண்ணணும்னு முடிவு பண்ண அதிலே இருங்க, முடிவிலே தெளிவா இருங்க. யாரு பேச்சு கேட்டுறாதீங்க. எவனாவது ஒருத்தன் குழப்புவான், குழப்புறவன் அப்படியே வாயை புத்தி அனுப்பிடுங்க. அவன் பேச்செல்லாம் காதுக்குள்ள கொண்டு போயிடாதீங்க. குழப்புறவன் உலகத்துல எல்லாரும் நிறைய பேர் இருக்கிறான். பத்து பேர் முன்னேறணும்னா மூணு பேர் அதை கெடுக்கிறதுக்கு தான் இருப்பான். கெடுக்கிறவனை யோசிக்க கூடாது. மீனராசியை பொறுத்தவரை இந்த வாரம் பணம் சம்பந்தமான விஷயங்கள் சக்சஸ் ஆகும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கைகூடும். ஒன்னே ஒண்ணு, ரொம்ப பழைய நண்பர், நெருங்கிய நண்பர், நெருங்கிய விஷயத்தில் உள்ளவர்கள், ரொம்ப மனசுக்கு ஹார்ட் சம்பந்தப்பட்டவர்களை இழக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால ஏதாவது பேட் நியூஸ் ஒன்னே ஒண்ணு கிடைக்கும். அது எது சம்பந்தமான பேட் நியூஸ் வந்தாலும் கொஞ்சம் அச்சச்சோன்னு சொல்லிடுங்க. என்ன பண்றது? அப்படி வராம தடுக்க என்ன சுவாமி பண்ணான்னு சில பேர் கேட்பாங்க. வாரம் ஆரம்பத்துல அச்சச்சோன்னு சொல்லிடுங்க. என்ன பண்றது? ஒரு சின்ன ஃபீலிங்ஸ் தான் கடவுள் கேட்கிறாரு. நம்ம வண்டியில போகும்போது ஏதோ ஒரு நாய் அடிபட்டு கிடக்கும், அதை பார்த்துட்டு பாவமா இருக்கே அப்படின்னு அப்படி ஒரு ஃபீலிங்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு எந்த செய்தியுமே வராது. மீனத்தை பொறுத்தவரை இந்த வாரத்துல நல்ல நட்புகளை நம்ம கவனமா பார்த்துக்கணும், அவ்வளவுதான் முக்கியம். நண்பர்கள் தான் முக்கியம், உறவு முக்கியம் இல்லை. நண்பர்களை ரொம்ப கவனமா பார்த்துக்கங்க. ரொம்ப ஆறுதலானவர்களை விட்டுடாதீங்க. சில பேர் பேச்சை கேட்டு மனசை மாத்திக்காதீங்க. மனசை மாத்துற வாரம் இல்லை, மனசை அதே விஷயத்துல ஃபாலோ பண்ற வாரம். ஃபாலோ பண்றதுதான் பெரிய பெஸ்ட். வாழ்த்துக்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அதிபதி, பெருமாளை கும்பிடுங்க, நிறைய பெருமாளை கும்பிடுங்க, குபேரனை கும்பிடுங்க, ரொம்ப நல்ல மாற்றம் ஏற்படும் மீனராசி. வாழ்த்துக்கள். ஆக இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்க போகுது. ஆனந்தமான வருஷ பிறப்பு வாழ்த்துக்கள். mesham, ரிஷபம், mithunam, kadagam, சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பன்னெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை உங்களிடத்திலே உரித்தாக்கிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்திலே அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். இந்த வாரம் முழுமையாக வெற்றி பெற நாம் எல்லாம் என்ன செய்யலாம்? திருஷ்டி பரிகாரம் அவசியம் பண்ணுங்க. திருஷ்டி பரிகாரம் தான் முக்கியம். ஒரு புடி கல் உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு புடி கல் உப்பு, புத்தாண்டு அதுவுமா எல்லாம் கொண்டாடுங்க. புத்தாண்டு எல்லாம் கொண்டாடிட்டு ஒரு புடி கல் உப்பு எடுத்துங்க. உங்களை தன்னைத்தானே ஒரு மூணு தடவை சுத்திக்குங்க. வீட்டுல வயசுல பெரியவங்க இருந்தா அவங்க எல்லாரையும் சுத்தி அவங்கள ஒரு மூணு தடவை சுத்தி ஒரு பக்கெட்ல தண்ணியை பிடிச்சி அந்த பக்கெட்ல போட்டு வச்சிருங்க. மறுநாள் காலையில செவ்வாய்க்கிழமை காலையில அதை வந்து செடியில ஊத்திடுங்க. இது பெஸ்ட். அடுத்தது ஒரு வில்ல சூடத்தை நல்லா கையில பிடிச்சி எல்லாரும் முகத்தையும் சுத்தி அதே மாதிரி தன்னையும் சுத்தி வீட்டு வாசல் வச்சு ஏத்தி விடுங்க. இது ரெண்டு. மூணாவது ஒரு கொட்டாங்கச்சி ஒண்ணு அதை எடுத்துங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்க பார்த்து செய்யணும், அதெல்லாம் செய்ய முடியாது. அதனால ஏதாவது உங்களால முடிஞ்சவங்க தான் இதெல்லாம் செய்யணும். கொட்டாங்கச்சியில கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா செய்வாங்க. அந்த முறைப்படி நீங்க திருஷ்டியை கழிச்சுக்குங்க. இந்த வாரம் நிச்சயமாக திருஷ்டியை கழிக்கும் போது சிறப்பு உண்டாகும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.